السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்துக்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, பெருநாள் தினத்தன்று, ஹஜ்ஜு பெருநாள் தினத்தன்று நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகளில் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான வணக்கம் உலஹையா என்கின்ற வணக்கத்தை நிறைவேற்றுவதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மா அமில இப்னு ஆதம் யௌமன் நஹர் அமலன் அஹப்ப இலல்லாஹ். அந்த பெருநாள் தினத்தன்று ஒருவர் செய்கின்ற வணக்க வழிபாடுகளில் இறைவனுக்கு மிகவும் பிடித்தமான வணக்கம் உலஹையா நிறைவேற்றுவதுதான் என்றார்கள். ஆகவேதான் ஒரு பிராணியை நீங்கள் உலகையா கொடுக்கின்ற போது அந்த பிராணியிலிருந்து வெளிப்படுகின்ற முதலாவது ஒரு சொட்டு இரத்தம் மண்ணிலே விழுவதற்கு முன்பே இந்த குர்பான் என்கின்ற வணக்கம் இறைவனை போய் அடைந்து விடுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அந்த உலஹையாவை நாம் கொடுக்கின்ற போது எப்படி பங்கீடு செய்து கொடுப்பது என்றால் மூன்று பங்குகளாக. காரணம், இறைவன் குர்ஆனிலே சொன்னான், ஃபகுலு மின்ஹா வ அத்இமுல் கானிஅ வல் முஅத்தர். நீங்கள் கொடுக்கிற உலஹையா பிராணியுடைய மாமிசத்தை நீங்களும் உண்ணுங்கள், பிறருக்கும் கொடுங்கள். அந்த பிறர் உங்களிடம் கேட்க மாட்டாரே. அவர் அல் கானிஅ என்றால் தன்னிறைவு பெற்றவர், அவர் பிறரிடம் கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அவருக்கும் கொடுங்கள். அதே போல அல் முஅத்தர், உங்களிடம் யாசகம் கேட்கிற ஏழை, அவருக்கும் கொடுங்கள். இப்படி மூன்றாக இறைவன் பிரிக்கிறான். ஆகவேதான் நாம் மூன்று பங்குகளாக, ஒன்று நமக்கு, மற்றொன்று உறவினர்களுக்கு. உறவினர்கள் ஏழைகளாம் இருக்கலாம், செல்வந்தர்களாம் இருக்கலாம். செல்வந்தர்களுக்கும் கொடுக்கலாம் என்பதைத்தான் அல் கானிஅ என்கின்ற வார்த்தை அறிவிக்கிறது. அதே போன்று ஏழைகளுக்கு ஒரு பங்கு. இந்த மூன்று பங்குகளாக வைத்து கொடுக்க வேண்டும். இது ஒரு முறை தானே தவிர கட்டாயம் என்பது இல்லை. முன்பின்னாக கூட எடுத்துக்கொள்ளலாம். மூன்றில் ஒன்று என்றால் கட்டாயமாக நம்ம குடும்பத்துக்கு அதை எடுத்து ஆகணுங்கிறது இல்லை. சின்ன குடும்பமாக இருந்தால் கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இல்லைங்க பெரிய குடும்பமாக இருக்குது, மூணுல ஒன்று தாங்கிறது இல்லை, அதுக்கு அதிகமான எடுத்துக்கொள்ளலாம் ஒரு முறைக்காக. காரணம், உலகையா என்கின்ற அந்த பிராணுடைய மாமிசம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும், எல்லோரையும் போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான்.
இந்த முறை வகுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோம். ஆகவேதான் நாமும் உண்ண வேண்டும் என்று இறைவன் சொல்லிவிட்டதால் அது கூட கடமை கிடையாது. நீங்கள் உண்டால் நல்லதுங்கிறது தான். கட்டாயமா உதியா கறியை சாப்பிட்டே ஆகணும், ஏன் அல்லாஹ் ஃபக்குலு மின்னான்னு சொல்லிவிட்டான் அப்படிங்கிறதல்ல. உண்ணுவதற்கு உங்களுக்கு ஆகுமானது என்ற வகையிலே தான் அல்லாஹ் இதை சொல்லி காட்டினான். அதனால தான் கூட்டு குர்பானியிலே இணையக்கூடியவர்கள் அவர்களுடைய பங்கை கேட்டு பெற வேண்டும். அப்பொழுதுதான் அந்த மாமிசத்திலிருந்து கொஞ்சமாவது வாங்கி சாப்பிட்டு அல்லாஹ் சொன்னதை நிறைவேற்ற முடியும். ஆனா இன்னைக்கு காசை கொடுத்துட்டா போதும்ங்கிறான், அதெல்லாம் கொண்டு வராதீங்க, யாருக்கா ஏழைகளுக்கு கொடுத்துருங்க அப்படின்னாங்க. ஏன்னா அதை கொண்டு வந்துட்டா அதை பங்கீடு செய்வது உங்களுக்கு சிரமமா. ஏற்கனவே ஆடு கொடுத்தா அது சிரமங்கிறதுனால தான் கூட்டு குர்பானி. அதிலும் கூட கொஞ்சம் நஞ்ச சிரமம் எடுக்கக்கூடாது, யாருக்கா கொடுத்துருங்க அப்படிங்கிறாங்க. சரி, ஒரு சில பேர் கொண்டு வந்து தாங்கங்கிறாங்க. கொண்டு வந்து தந்தா இவங்க கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவது, காரணம் இறைவன் சொல்லிவிட்டான், மற்றவர்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணணும். ஆனா இன்னைக்கு இந்த கூட்டு குர்பானியை நிறைவேற்றுகிறார்கள் அல்லவா நமக்கா ஏற்பாட்டாளர்கள், அதை கரெக்டா கொண்டு போய் கொடுக்கறாங்களான்னு அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. ஆனா சில ஊர்கள், எனக்கு தெரிந்து சில ஊர்களிலெல்லாம் சரியாக செய்கிறார்கள். மதுரையிலே பள்ளப்பட்டியிலே என்பவர்களெல்லாம் நான் அந்த ஒரு கருத்தை சொன்ன பிறகு நாங்க அப்படிதான் ஹசரத்து செய்கிறோம் அப்படின்ட்டாங்க. ஆனா சென்னையிலே அதை ஃபாலோ பண்றாங்களாங்கிறது நமக்கு தெரியல. அதாவது ஒரு மாட்டை அறுக்கின்ற போது அதற்குரிய கூட்டாக இருக்கக்கூடிய ஏழு நபர்களுடைய பெயரை சொல்லி தான் அல்லாஹ்வுக்கா அறுக்கிறான், பிஸ்மில்லா அல்லாஹ்னு சொல்லி அறுக்கிறாங்க. ஆனா அந்த மாட்டை ஏழு பங்காக வைத்து யார் பேரு சொல்லப்பட்டதோ அவர்களுக்கு இந்த பிராணியிலிருந்து அனுப்பி வைக்கப்படுகிறதா என்றால் கேள்விக்குறிதான். ஏழு ஏழா பங்கு வச்சிடறாங்க, ஒவ்வொரு ஆள் கொண்டு போய் கொடுங்கிறாங்க. இவர் பேர் சொல்லப்பட்டது ஒரு மாட்டிலா இருக்கும், இவருக்கு போய் சேரக்கூடிய கறி இன்னொரு மாட்டின் கறியாகவும் இருக்கும். இது குற்றமல்ல. ஆனால் அந்த உலகிய கொடுப்பவர் ஒரு சுன்னத்தை நிறைவேற்றுகின்ற பாக்கியத்தை இழந்து விடுகிறார். ஒருவர் உதவியா கொடுக்கிறார் என்றால் அதிலிருந்து உண்ணுவது தானே சுன்னத்து. இப்போ வேறு ஒருவர் கொடுத்த உதவியா கறியிலிருந்து சாப்பிடுறாரு, அவருக்கு அப்படிதான் போய் சேர்ந்துருச்சு. ஆனா அதனால ஒரு மாட்டை ஏழு பேர் சொன்னீங்கல்ல, அந்த மாட்டை ஏழு பேரா ஏழு பகுதிகளா பிரித்து ஏழு பேர் சொன்னீங்கல்ல, அந்த ஏழு பேருக்கு ஒதுக்குங்க, கரெக்டா கொண்டு போய் சேருங்க. அப்போதான் இந்த கூட்டிலே சேர்ந்தவர் நற்பலனை அடைய முடியும். அதை இந்த ஏற்பாட்டாளர்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். அது அடுத்ததாக இதை இறை மறுப்பாளர்களுக்கு கொடுக்க கூடாது, முஸ்லிம்களுக்கு தான் கொடுக்கணும். காரணம் முஸ்லிம்களுடைய ஹக்கு இது. எப்படி ஜக்காத்து முஸ்லிம்களுடைய ஹக்கோ, அதே போல ஃபித்ரா தர்மம் முஸ்லிம்களுடைய ஹக்கோ, நேர்ச்சை செஞ்சோம், ஒரு ஆடு அறுத்து பள்ளியோட நேர்ச்சை செஞ்சோம், அந்த ஆட்டை அறுத்தோம், இதுவும் முஸ்லிம்களுடைய ஹக்கு தான். அந்த மாதிரி தான் உலஹையா என் பெருநாள் தினத்தன்று எந்த ஒரு முஸ்லிமும் தனக்கு உணவில்லை என்கின்ற நிலையிலே இருக்கக்கூடாது வகுத்த அற்புதமான திட்டம் இது. இஸ்லாம் அதுக்காகத்தான் மற்றவங்களுக்கு கொடுத்துவிட்டு யாரு கொண்டாடுறாரோ, முஸ்லிம்னா கொண்டாடுறாரு, அவருக்கு இல்லைன்னா இந்த பெருநாள் முஸ்லிம்களுக்குரியது என்று சொல்வதிலே அர்த்தம் இல்லையே. ஆகவே வணக்க வழிபாடு சம்பந்தப்பட்டது எதா இருந்தாலும் வச்சிருந்தான். வணக்க வழிபாடு என்ன? உலுஹையா வணக்க வழிபாடு மார்க்கம் சொல்கிறது செய்யுங்கள் என்று. அதுபோல அக்கீகா அதுவும் மார்க்கம் சொல்கிறது செய்யுங்கள் என்று. அதே போல நேர்ச்சை செய்துவிட்டால் நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இது போன்றவைகள் எல்லாம் முஸ்லிம்களுக்கு தான் போய் சேரணும். அதே நேரத்தில் தர்மம் சதக்கா என்ற வகையிலே நீங்கள் ஆட்டை அறுக்கிறீங்க, யாருக்கு வேணுமானும் கொடுங்க. ஏன் மார்க்கம் அதை செய்ய சொல்ல, நீங்களா விரும்பி செய்கிறது அது வேறு விஷயம். ஆனா இது முஸ்லிம்கள் ஹக்கு அப்படிங்கிறத அவர்களுக்குத்தான் போய் சேர வேண்டும் என்பதையும் நினைவிலே கொள்வோம். அடுத்து இதனுடைய நேரம் எங்கிருந்து ஆரம்பிக்கிறது என்று கேட்டால் தொழுகைக்கு பிறகு. அது இதற்கு முன்பு உங்களுக்கு சொல்லப்பட்டது போன வாரம். தொழுகையிலிருந்து ஆரம்பமாகிறது. இங்கே தொழுகையின் நேரம் ஆரம்பமாகி அந்த தொழுகையும் நிறைவானதற்கு பிறகு நீங்கள் உலகையா கொடுக்க போறீங்க. உலகையா கொடுக்கப்படுகிற இடத்திலே தொழுகை நடந்திருக்க வேண்டும். இதுதான் ரொம்ப மிக முக்கியமான ஒன்று. யார் உலகையா கொடுக்கிறாரோ அவர் இருக்கிற இடத்திலே நேரம் வந்து விட்டால் பத்தாதுங்க. எங்க உதவியா கொடுக்கப்படுதோ அங்க நேரம் வரணும். உதாரணத்துக்கு இப்ப நடைமுறையெல்லாம் இருக்குது, சில பேர் கேட்குறாங்க, நம்ம சொல்லிடுறோம். சில பேர் கேட்காமலேயே அவங்க அறியாமையின் அடிப்படையில செஞ்சிடறாங்க. பாவம் அவங்களுக்கு உதவியா போடாம போகுது. என்ன, சவுதியில ஒரு வேலை பார்ப்பாரு மகன், அவருக்கு அந்த அன்னைக்கு பெருநா, அடுத்த நாள் தான் நமக்கு பெருநா. அவர் அங்கே பெருநா முடிச்ச உடனே, தொழுகை முடிச்ச உடனே வாப்பாவுக்கு ஃபோன் பண்றாரு, இங்கே நான் தொழுகை முடிச்சு விட்டேன், எனக்கு அங்கே உதவியா கொடுங்க, ஏன்னா அரபு நாளில் ஆட்களோட வேலை அதிகம் இல்லை, அதனால இங்கே கொடுக்க சொல்றாரு. இவர் பாவம் மகன் தொழுதுட்டாரு, அவருக்கு தான் இப்போ கொடுக்க போறோம்னு சொல்லி நமக்கு அரஃபாவுடைய நாள் அந்த அன்னைக்கு போய் உதவியா கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஏங்க இங்கே பெருநா வரல, ஏங்க இங்கே அரஃபாவுடைய நாளில் துல்ஹஜ் பிறை ஒன்பதுல உலகையா கொடுப்பது என்பது பிறை பத்தாவது அன்னைக்கு தொழுகை முடிந்ததற்கு பிறகுதானே. இல்லையா, மகன் தொழுதுட்டாரு, அங்க அங்க கொடுக்க சொல்லுங்க அவரை. இங்க இன்னும் நேரம் வரலையில. எந்த இடத்தில் கொடுக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் தொழுகை நடந்திருக்க வேண்டும். யாருக்காக கொடுக்கிறோமோ அவர் இடத்துல தொழுகை நடந்திருக்கணுங்கெல்லாம் கிடையாது. அதனால அவர் அங்கே ஃபோன் பண்ண பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நம்ம கொடுத்துக்கிற வேண்டியதுதான். அந்த அன்னைக்கு கொடுக்கக்கூடாது. சில பேர் அறியாமையில கொடுத்துட்றாங்க. பாவம் அவங்கெல்லாம் தங்களுடைய வீட்டுக்கு மாமிசத்தை மாமிசத்திற்காக வேண்டி அதை அறுத்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, தொழுகைக்கு முன்னால நீங்க ஆட்டை அறுக்காதீங்க, ஆட்டை அறுத்தீங்க பின்னமாக லஹ்மன் கத்தமஹு லி அஹ்லிஹி, தன் குடும்பத்தினருக்காக மாமிசம் வேணுங்கிறதுக்காக வேண்டி அதை அறுத்திருக்கிறார்கள்னு வரும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், உதுஹையாவா ஆகாது. எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தபஹ கப்ல ஸலாத் ஃபல் யுஈத் அப்படிங்கிறாங்க. தொழுகைக்கு முன்னால நீங்க அறுத்தீங்களா மறுபடியும் திரும்ப கொடுங்க உதுஹையாவை அப்படிங்கிறாங்க. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஆகவே தான் தொழுகை நடந்திருக்க வேண்டும். அந்த இடத்தில் எந்த ஒரு அயனாவரம் சொன்னா அயனாவரத்துல தான் நீங்க கொடுக்க போறீங்க. இந்த த-, அயனாவரம் பள்ளிவாசல்ல நடந்திருக்கணும். வீட்டில் நாலு பேர் சேர்ந்துட்டு நாங்க அயனாவரத்தை தொழுதுட்டோம் அப்படின்னா பத்தாது. வீட்டில் இதே அயனாவரத்தில் வீட்டில் பத்து பேர் சேர்ந்து தொழுதுட்டோம், ஆ தொழுதுட்டோமே அயனாவரம் தானேங்க கூடாது. அதிகாரப்பூர்வமான தொழுகை இருக்கணும். அதனால பள்ளியில் நடைபெறுது. இவர் தொழுதிருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறதல்ல, உதவியா கொடுக்கிறவர் தொழுதுட்டாரா அது தேவையில்லை, அவர் தொழுவட்டும் தொழாம போகட்டும். ஏன் உதவியா கொடுப்பவர் தொழுதிருக்க வேண்டும் அப்படிங்கிற நிபந்தனை எல்லாம் கிடையாது. உதவியா கொடுக்கிற இடத்துல தொழுகை நடந்திருக்கணும், அதுதான். அதன் அடிப்படையில ஒரு நாள் முன்னால் அவர் ஃபோன் பண்ணாக்கா உடனே நம்ம கொடுத்துடக்கூடாதுங்கிற நினைவில வைங்க. அடுத்ததாக இந்த அரஃபா அன்னைக்கு நோன்பு வைப்பது சுன்னத்து இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த அரஃபாவுடைய நோன்பை வச்சா யுகஃபிரு அஸ்ஸனத்தைன் அல் மாதியா வல் முக்பிலா அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதாவது அரஃபாவுடைய நோன்பு வச்சா இரண்டு வருடங்களுடைய பாவங்களுக்கு அது பரிகாரமாக அமைந்துவிடும். கடந்த வருடம் வருகின்ற வருடம் நாங்கள் முஸ்லிம்களே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். அவ்வளோ முக்கியமான நோன்பு வருது. அரஃபாவுடைய நோன்புண்டா அரஃபா அன்னைக்கு வைக்கிற நோன்பு. அரஃபா அ-, அன்னைக்குண்டா எந்த நாள்? துல்ஹஜ் மாதம் பிற ஒன்பது. நமக்கு நம்ம பிற கணக்கு பிற நம்ம பார்க்கணும். நிறைய பேர் என்ன செய்றாங்க, ஹாஜிகள் எல்லாம் அரஃபா மேதான வந்துட்டாங்கல்ல, அதுதான் அரஃபா அப்படிங்கிறாங்க. ஏங்க ஹாஜிகள் வந்தா ஏன் வந்தாங்க? ஹாஜிகள்லாம் அரஃபா அன்னைக்கு வந்தாங்கல்ல, ஏன் வந்தாங்க? சவுதி நாட்டுக்கு பிற ஒன்பது, அதனால வந்தாங்க. பிறை ஒன்பது என்பதால் ஹாஜிகள் அரஃபா அன்னைக்கு வந்தாங்களா அந்த மைதானத்துக்கு? அல்லது ஹாஜிகள் எல்லாம் அரஃபா அன்னைக்கு வந்து விட்டாங்க அதனால எனக்கு அரஃபா அப்படியா? சரி, ஹாஜிகள்லாம் சேர்ந்து பிற எட்டு அன்னைக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கிறோங்க. சவுதியில பிற எட்டு அன்னைக்கு ஹாஜிகள்லாம் வந்துட்டாங்க, ஹாஜிகள்லாம் வந்து விட்டார்கள், ஆகவே இன்னைக்கு அரஃபா சொல்லிங்களா? அரஃபா இல்லைங்க. ஏன்? பிற எட்டுங்க. அப்ப அதனால ஹாஜிகள் வருவது என்பதல்ல அடையாளம், பிற ஒன்பதுங்கிறது அடையாளம். பிற ஒன்பதுங்கிறனால தான் ஹாஜிகள் வந்திருக்காங்க. நமக்கும் பிற ஒன்பது அன்னைக்கு தான் நம்ம அரஃபாவுடைய நாள் அந்த நோன்பையும் வைக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா சில பேர் இந்த டிவியில பார்த்துக்கிட்டு அது பேர் அங்கே உள்ளவங்களும் ஃபோன் பண்ணிக்கிட்டு ஹாஜிகளெல்லாம் ஃபோன் தானே நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா இபாதத்தை செய்கிறாங்க. ஒரு சில பேர் தான் இபாதத்தை, எல்லாம் ஃபோன் தான். தவ தவாப் செஞ்சுக்கிட்டே இருக்கும்போதே ஃபோன் பேசிக்கிட்டே தான் பண்ணுறாங்க. என்னங்க அழுது புலம்ப வேண்டிய அந்த இடத்திலே பேசி தொலைக்கிறார்களே புனிதமான நேரத்தை. எவ்வளோ பெரிய கொடுமை இது. அப்படியே கேமரா போட்டு ஷூட்டிங் பண்ணிக்கிட்டே வர்றாங்க நிறைய பேர். சரி, இந்த அரஃபா அன்னைக்கு நம்ம நோன்பு வைக்கிறோம் அல்லவா, பிறை ஒன்பது, நமக்கு பிறை ஒன்பது. இந்த ஃபோன் பேசிட்டு நாங்கள் ஒன்பது அரபா வந்துட்டோன்னு இங்கே சில பேர் குழப்புறாங்க. இந்த குழப்புற யார் தெரியுமா? அவங்களுக்கு ஒரு வசதியாக போச்சு. ஏன்னா சவுதியில் காணுகின்ற பிறைதான் நமக்கு என்ற கொள்கையை சார்ந்தவர்கள் இதை வசதியாக பயன்படுத்திடுறாங்க. பார்த்தீங்களா? என்ன நேரடியாக சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்கல்ல. அதனால பார்த்தீங்களா, அரஃபானா என்ன, ஹாஜில் அரஃபா வர்றது தானே, இன்னைக்கு வந்துட்டாங்க நாங்கள் அரஃபா மைதானத்துக்கு, அப்போ அரஃபா தானேங்க. பாமரன் யோசிக்கிறான், அப்படியா? நல்ல நினைவுல வைங்க, நமக்கு ஒன்பது வந்துட்டேன், சரிங்க, அவங்க கூற்று பெறாலும் வைப்போம். ஹாஜ் எல்லாம் வந்துட்டாங்க அரஃபா அன்னைக்கு, அதில் இன்றைக்கி நோன்பு வைப்போம், நமக்கு பிறகு எட்டு தான் அன்னைக்கு, அது ஒரு விஷயம். சரி, நோன்பு வைக்கிறோம். அந்த ஆள் என்ன செய்கிறாரு, காலை ஆறு மணிக்கு சுபெல்லாம் தொழுது விட்டு ஆறு மணிக்கு சாப்பிட்றாரு. இன்னைக்கு தான் அரஃபா என்று வாதம் செஞ்சாங்கல்ல, அவங்க விட்டுருவாங்களா? ஆறு மணிக்கு சாப்பிட்டா காலையில் சுப்பு பிறகு சாப்பிடா சாப்பிடாதுங்க. இவர் சொல்றாரு, ஏங்க சவுதியில் இன்னும் மணி நாலு வரல, இல்லை நாலு மணிக்கு தானே அவங்களுக்கு சாப்பிட்ற நேரம் முடியும். இப்போ ஆறு மணி, அவங்களுக்கு நாலு மணி மூன்றரை தான், ஆறு மணிக்கு அவங்களுக்கு மூன்றரை, மூன்றரை மணிக்கு அவங்க சாப்பிடலாம். அவங்களுக்கு நோன்பு அன்னைக்கு நம்ம நோன்பு வைப்பீங்கல்ல, அப்போ அவங்க சாப்பிட்ற நேரத்தை அவங்களும் சாப்பிட வேண்டியதானே, இது மட்டும் வேணாங்கிறீங்க. ஆ, இங்கே உள்ளது தான் நீங்கள் பார்க்கணும். இது சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும் இங்கே உள்ள நேரத்தை பார்க்கணும், ஆனால் பிறைன்னு வரும்போது அங்கே உள்ளதை பார்க்கணுமா? ஏதாவது ஒரு நெறி இருக்கிறதா, ஒரு அளவுகோல் இருக்கிறதா? ஒன்றும் கிடையாது. அதனால அந்தந்த இடத்துக்கு எதுவோ அதுதான்ங்கிறதுல சாப்பிட்ற நேரத்தில் கொண்டு வந்துட்டாங்கல்ல. சரி, அவங்க நோன்பு திறக்கிறான்னு வச்சுக்கிறோங்க, இங்கே நோன்பு திறக்கிறாங்க ஆறரை மணிக்கு. இப்போ நம்ம அவர்கிட்ட போய் சொல்லுவோம், ஏன் நோன்பு தான் திறக்காதீங்க, ஏங்க நோன்பு சவுதியில் நாலு மணி தாங்க, இன்னைக்கு தான் நீங்கள் அங்கே நோன்பு வைக்கிறாங்க, இங்கே நோன்பு வைக்கணும் நீங்கள் இல்லை. சரி, அவங்க நோன்பு திறக்கிற நேரத்தில் தான் நீங்கள் திறக்கணும். அவங்க நாலு மணி நேரம் இருக்கிறாங்க, சாப்பிடக்கூடாத நேரத்தில் இருக்கிறாங்க, நீங்கள் சாப்பிட போறீங்க, இப்போ சவுதி விட்டு போனீங்க. அப்போ அதனால் அந்த அளவுகோல் சரியில்லை அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கணும். அதனால் அந்தந்த இடத்துக்கு எதுவோ அதுதான் சரி. நோன்புக்கு உங்களுக்கு சொல்லித் தரப்பட்டிருக்கு, அது ஒரு விஷயம். அடுத்து கடைசி வக்து எது அப்படின்னு வரும் பொழுது ஷாஃபி மதஹபில் பெருநாள், அதற்கு அடுத்து மூன்று நாட்கள், மொத்தம் நாலு நாள் வரும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐயாமு தஷ்ரீகி குல்லுஹா தபஹன், தஷ்ரீக்குடைய நாட்கள் எல்லாமே அறுத்து படுகின்ற நாட்கள் தான். அகமதிலே பைஹக்கிலே இப்னு ஹிப்பான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஹதீஸை ஷாஃபி இமாம் எடுத்துக்கிட்டாங்க. ஹனபி மதஹபில் பெருநாள், அதற்கு அடுத்து வருகின்ற இரண்டு நாட்கள், மொத்தம் மூணு நாள் வரும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அல் அத்ஹா யௌமானி பஅத யௌமில் அல்ஹா. இந்த உதுயா கொடுக்குறோமே அது பெருநாளைக்கு அடுத்து வருகிற இரண்டு நாட்கள். இப்ப பெருநாளும் உண்டு, அதற்கு அடுத்து வருகிற இரண்டு நாட்களும் உண்டு. முவத்தாவிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில் ஹனஃபி இமாம் சொல்றாங்க. இது வரைக்கும் வண்டி போய்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, புதுசா ஒரு கருத்தை இப்போ நுழைச்சிருக்கிறாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு வகையில் பேசப்பட்டுக்கிட்டே இருக்கணும், அவங்களுக்கு மற்றவங்க நம்மளை பற்றி பேசணும் அப்படிங்கிறதுக்காண்டி அது ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறது. எந்த அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னா, இந்த பெருநாளைக்கு அடுத்து ரெண்டு நாள் மூணு நாள் அதெல்லாம் கிடையாது, பெருநாளைக்கு மட்டும்தான், பெருநாளுக்கு மட்டும்தான், அடுத்த நாள்லாம் கிடையாது அப்படிங்கிற ஒரு புது தத்துவத்தை சொல்லி பறிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. ஏன்னு கேட்டா இறைவன் குர்ஆன்ல சொல்றான், ஃபி ஐயாமின் மஅலூமாத்தின் அலாமா ரஸகஹும் மின் பஹீமத்தில் அன்ஆம். குறிப்பிட்ட அறியப்பட்ட நாட்களிலே நீங்க உதுஹையா கொடுங்க, குர்பான் கொடுங்கன்னு வச்சுக்கிறோங்க. உதயாங்கிற வேணாம், இல்லை குர்பான் உதயங்கிற வார்த்தை அந்த வசனத்தில் இல்லையில, குர்பான் கொடுங்க. குறிப்பிட்ட நாட்கள், குறிப்பிட்ட நாட்கள் என்கிறது பன்மை. பெருநாள் அன்னைக்கு மட்டும் சொன்னா எப்படி அது ஒருமையாச்சுல? யௌமின்டா சொன்னான்ல, ஃபி யௌமின் மஅலூமின், அறியப்பட்ட நாள் அப்படின்றான. ஐயாமின் மஅலூமாத், அறியப்பட்ட நாட்கள் என்றான். நீங்க பெருநாளுக்கு மட்டும்தான் சொன்னா அப்ப குர்ஆனுடைய வசனம் இப்ப சரியா பொருந்தாம போயிருமே. நாட்கள்னு வந்ததுதான் பெருநாள், அதற்கு அடுத்துகிற நாட்கள், அப்பதான் ஐயாமு மஅலூமாத்துன்னு அல்லாஹ் சொன்னதிலே பொருந்தும். இப்ப என்னண்டா, இப்போ வசனத்தை மறுக்க முடியாதுல்ல, இருந்தாலும் அந்த கூட்டம் ஒரு விளக்கம் சொல்லுது, இது நம்ம உதவியா கொடுக்கறதுக்கு அல்ல. இந்த ஹாஜி மாதிரிலாம் போயிருக்கிறாங்கல்ல மக்காவுக்கு, அவங்க உதவியா கொடுப்பாங்கல்ல, அவங்களுக்கு தான் அப்படி பெருநாளைக்கும் கொடுக்கலாம், அதுக்கு அடுத்த சில நாட்கள் மூன்று நாட்களும் கொடுக்கலாம். அல்லாஹ் ஐயாமு மாலூமா சொன்னது ஹாஜிகளுக்கு, அங்கதான், நம்மை போன்றவர்களுக்கு அல்ல. ஏங்க இப்படி சொல்றீங்க நம்ம கேட்டா அதுக்கு ஒரு விளக்கம். அல்லாஹ் இந்த வசனத்துக்கு முன்னால ஹஜ்ஜை பத்தி தானே சொல்றான், அதனால இதுவும் ஹஜ்ஜு சம்பந்தமானது வழங்க முடியாதா நமக்கு? அல்லாஹ் இதுக்கு முன்னால் என்ன சொன்னான், வாத்தின் ஃபின்னாஸ் பில் ஹஜ்ஜி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் தஆலா சொன்னான், நீங்க மக்களுக்கு அழைப்பு கொடுங்க ஹஜ்ஜுக்கு அப்படின்னு தான் ஆரம்பிக்குது. அப்ப ஹஜ்ஜை பற்றி வரும்போது தானே ஃபி ஐயாமி மாலூமாத்துங்கிறான். அப்ப அதுவும் ஹஜ்ஜு சம்பந்தமானது தானே. நம்ம இங்க கொடுக்குற உதவியாக இது எப்படி நீங்க பொருத்துறீங்க அப்படின்னு ஒரு சில செய்திகள் கேட்குறாங்க. சரி, தொடர்ந்து வாங்க, அதையும் தொடர்ந்து வரணும்ல. அவங்க கேட்ட மாதிரி பொருந்தாதாங்கிறத நம்மளும் பார்க்கணும்ல. ஆனா ஹஜ்ஜுக்கு பொருந்துறது அல்லாஹ் சொல்லிவிட்டா அது நமக்கும் அவங்களுக்கு மட்டும்தான், நமக்கு இல்லை அப்படிங்கிறாங்களே. அங்கேயும் உடப்பட்டு போகுது. ஏன் தெரியுமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அல்லாஹ் சொன்னான் மக்களை கூப்பிடுங்க அப்படின்னு. அதுக்கு அடுத்து அல்லாஹ் சொன்னான், நீங்க கூப்பிட்டீங்களாக்கா யௌதூக்க ரிஜாலன், அவங்கெல்லாம் வருவாங்க, இங்க ஹஜ்ஜி செய்து வருவாங்க, நடந்து வருவாங்க.
வஅலா குல்லி லாமிரின் ஏத்தீன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக், பல்வேறு பகுதியிலிருந்து மெலிந்த ஒட்டகையிலையும் வருவாங்க என்று அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் சொல்லிட்டு அது அப்படித்தான் சொன்னான். இதையும் அல்லாஹ் சொல்லிட்டான்னு அப்படியே பின்பற்றுங்களேன், நடந்து போங்களேன், அதான் அல்லாஹ் சொன்னது தானே. இல்லை அந்த அன்னைக்கு மட்டும் சொன்னது என்ன? குர்ஆன்ங்கிறது அந்த அன்னைக்கு மட்டும் இறங்குனதா? அந்த காலத்து மக்களுக்கு மட்டும் இறங்குனதா? அல்ல கியாமத்து நாள் வரைக்கும் இறங்குனதா? கியாமத்து நாள் வரைக்கும் இறங்குனது தானேங்க. மெலிந்த ஒட்டையில தானே போகணும், என் பிள்ளைகள போறீங்க? அல்லாஹ் சொல்லிட்டு அப்படியே செய்யணும், செய்யுங்களேன். அதே என்ன செய்ய மாட்டேங்கிறீங்க? இங்கே மட்டும் அல்லாஹ் ஹஜ்ஜு சம்பந்தமானதான் சொல்லியிருக்கிறான், அதனால அங்கே உள்ளவங்க தான் நம்ம விளங்கணும் அப்படிங்கிறாங்க. சரி, அடுத்து அது தொடர்ந்து அல்லாஹ் பேசுறான், இதோடு நிப்பாட்டலை. வல் புது வலி குல்லி உம்மத்தின் ஜஅல்னா மன்சகன். அடுத்து நம்ம கொடுக்குற உதயா பற்றி அல்லாஹ் பேசுறான். ஒவ்வொரு சமூகத்தினருக்கும் உதவியா கொடுக்கறத நம்ம மார்க்கம் ஆக்கணும். அவ்வளோ பெரிய உயர்ந்த வணக்கம் இது. உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, உம்மத்து முஹம்மதியா அவர்களே, உங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சமூகத்திற்குமே இதை நான் மார்க்கம் ஆக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்போ உதவியா பற்றி சொல்லிட்டானா? சரி, அடுத்து வாங்க. வல் புதுன ஜஅல்நாஹா லக்கும் மின் ஷஆயிரில்லா. நீங்க உதவியா கொடுக்குறீங்கல்ல ஒட்டகம், புதுன அப்படின்னு சொன்னாக்கா கொழுத்ததுன்னு அர்த்தம். ஒட்டகத்தையும் எடுக்கும், மாட்டையும் எடுக்கும், ஆட்டையும் எடுக்கும். அல்லாஹ் தாலா பொதுவாக புதுனண்டா இதுக்கு பல விளக்கங்கள் இருக்கு. ஆனால் பத வெளிப்படையில் பார்த்தா ஒட்டகம் தான். அல் பதனத்துன்னு சொன்னால் ஒட்டகம் தான். சரி, எந்த அர்த்தமாக இருந்தாலும் இதை இறைவனுடைய அடையாள சின்னமாக ஆக்கணுங்கிறான் அல்லாஹ். எதை ஒட்டகம். இப்போ நம்ம சொ ஒரு ஆள் கேட்குறாரு, அல்லாஹ் தாலா உதயா சப்ஜெக்டில் தான் ஒட்டகத்தை இறைவனுடைய அடையாள சின்னங்கள்னு சொன்னால் அதனால் ஹாஜிகளெல்லாம் அங்கே கொடுக்குறாங்களே, அது இறைவன் அடையாள சின்னம் அல்ல. ஏன்னா உதயாவுக்கு பிறகு தானே இதை சொல்லியிருக்கிறான். அங்கே சொன்னது அங்கே தான் சொன்னால் இங்கே உள்ளது இங்கே தான் நம்மளும் சொல்லலாம்ல. அடுத்து அல்லாஹ் சொல்றான் பாருங்க, வகதாலிக சஹர்னாஹா லக்கும், இந்த பிராணிகளை எல்லாம் உதயா கொடுக்குறீங்கல்ல, அந்த பிராணிகளை உங்களுக்கு நாம் வசப்படுத்தி கொடுத்தோங்கிறான். எங்க உதயா சப்ஜெக்டில். இப்போ அதெல்லாம் ஒரு ஆள் சொல்றாரு, நமக்கு வசப்படுத்தி தந்தது நம்ம உதவியா கொடுக்குற பிராணிகளை தான். இந்த ஹஜ்ஜுக்கான அங்கே கொடுக்குறாங்களே அதல்ல. ஏங்க இப்படி சொல்றீங்க? அல்லாஹ் உதவியா சம்பந்தப்பட்ட மேட்டரை தானே வசப்படுத்தி கொடுத்தோங்கிறான், ஆனால் இங்கே தான் பொருந்தும் அங்கே பொருந்தாது என்று சொன்னால் நாம் சரி இருப்போமா? அதே போல அதுக்கு இன்னும் தொடர்ந்து வாங்க, லைன் யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. அல்லாஹ் தொடர்ந்து பேசுறான். நீங்க உதவியா கொடுக்குறீங்களே, அதனுடைய இரத்தமோ மாமிசமோ இறைவனை போய் அடைவதில்லை. வலாக்கின் யனாலுஹு தக்வா, அது உங்களிடம் இருக்கிற அந்த தக்வா தான், இறை எச்சம் தான் அல்லாஹ்வை போய் சேருகிறது என்று அல்லாஹ் தஆலா குர்ஆன் சொல்றான். ஒரு ஆள் அங்கேருந்து வந்தார், அவர் என்ன சொல்றாரு, இந்தாங்க நீங்க உதவியா கொடுக்குறீங்கல்ல, அதுதான் அல்லாஹ்ட்ட போய் சேராது, தக்வா தான் போய் சேரும். ஏங்க அவன் ஹாஜிகள் அங்கே கொடுக்க அதுக்கெல்லாம் ஏன் இது உதயா பற்றி உள்ள மேட்டை சொல்லும் போது அல்லாஹ் அந்த வசனத்தை சொல்லியிருக்கிறான் என்று ஒருவர் சொன்னால் அது சரி என்பீர்களா இல்லையா? அல்லது மறுப்பீர்களா?
ஏங்க சம்மந்தம் எல்லாம் அறுப்பது சம்பந்தமா வருகிறது. இங்க உள்ளது அங்க பொருந்தும், அங்க உள்ளது இங்க பொருந்தும். இதை கூட விளங்க தெரியாதா? அப்ப ஆய்வு என்றால் என்ன? அப்படி அப்படியே நான் சொல்லுவேன் அப்படின்னா அதுக்கு பேர் ஆய்வா? ஆய்வுன்னு சொன்னா பொருத்தி பார்க்கணும், அங்க என்ன இருக்கு இங்க என்ன இருக்கு, அப்படியானால் இது ரெண்டையும் இணைத்தால் எப்படி, அதுதான் ஆய்வு. அங்க அப்படி வந்திருக்கு, அதனால ஹஜ்ஜுக்கு தான். அப்ப இதோட அப்படி வந்திருக்கு, அதனால உதவியாவுக்கு தான் ஒதுக்கி இதெல்லாம். அப்ப இதுல இருந்து புரியுது, ஏதாவது ஒரு சொல்லணுங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்கன்னு. சரி, இன்னும் இதோட விடலை, அடுத்து இருக்கு பாருங்க. இப்போ இன்னொரு கேள்வி, யௌமுன் நஹர் தானே பத்தாவது நாள். யௌமுன் நஹர்னா என்ன அர்த்தம்? அறுத்து பலியிடுற நாள். அப்போ அந்த அன்னைக்கு தான் அறுத்து பலியிடணும். ரெண்டாவது நாள் யௌமுன் நஹர்ண்டா பேர் இருக்குது, அந்த அன்னைக்கு தானே இருக்குது. ஒரு தத்துவம் பேசுகிற ஆளாம். அடுத்த நம்முடைய ஒரு கேள்வியில் இது அடிபட்டு போச்சு. என்ன தெரியுமா? உதுஹையா தானே. உதுஹையாவுக்கு என்ன அர்த்தம்? துஹா நேரத்தில் நிறைவேற்றுவது. இப்போ என்ன செய்வீங்க? அப்போ அதனால் யௌமுன் நஹர் பெருநாள் தினத்தன்று கூட காலையில் தான் கொடுக்கணும், மாலையில் கொடுக்கக்கூடாது. ஒரு ஆள் சொல்கிறாரு, ஏங்க உதவியாக தானே இதுக்கு பேர், உதவியான அர்த்தம் லுஹா நேரத்தை கொடுக்கறது தானே, நீங்கள் சாயங்காலம் கொடுத்தா அது லுஹா நேரமா? அதனால பத்து அன்னைக்கு காலையில் மட்டும்தான் கொடுக்கணுங்கிறாரு. அவரும் ஒரு ஆய்வு பண்ணுறாரு. சரியாகுமா? இதெல்லாம் ஒரு விவாதமா? யௌமுன் நஹர்னு பேர் வந்துருச்சுன்னு. சரி, அப்படி பார்த்தா அரஃபாவுடைய நாள் துல்ஹஜ் மாதம் பிற ஒன்பது சொல்கிறோம்ல, ஹாஜிகள்லாம் அங்கே போகிறாங்க. வஹாபிகளுக்கு இது ஒரு கேள்வி, நம்ம ஒரு கேள்வியாக வைக்கிறோம். அரஃபா அன்னைக்கு பகலில் தங்குவாங்க ஹாஜிகள். ஒரு ஹாஜி பகலில் தங்கலை, நைட்டில் தான் போய் தங்கினார். அதான் விடிஞ்சா பெருநாள். ஹஜ்ஜு கூடுமா? வஹாபிகள் சொல்கிறாங்க கூடாதுங்க அப்படின்னு சொல்லிட்டா ஏன் கூடாதுன்னு நம்ம விவாதம் செய்வோம், அது ஒரு தனி சப்ஜெக்ட். ஆனால் கூடும் அப்படின்னு சொன்னால் இப்போ நம்ம கேட்போம்ல, யௌம அரஃபாங்கிறது பகலில் மட்டும்தானே, மகரிப் ஆன உடனே தான் யௌம அரஃபா முடிஞ்சு போச்சுல. அரஃபா அன்னைக்கு தங்குறோம்னு சொன்னால் பகலில் தங்கினாதாங்க, இரவு வந்து பெருநாள் நைட்டுங்க, பெருநாள் நைட்டு தங்கினாங்க எப்படி அரஃபாவுடைய நாளில் தங்கினாங்கன்னு வரும். நம்ம கேள்வி கேட்டால் என்ன பதில்? அப்போ யௌமன் நகர்ன்ற தத்துவம் அடிபட்டு போச்சு. இன்னொன்று தெரியுமா, ஐயாம தஷ்ரீக்குங்கிறோம்ல, தஷ்ரீக்குடைய நாட்கள். தஷ்ரீக்குன்னா என்ன அர்த்தம்? அது ஃபஸ்ட்டு புரியுங்க. அது புரிய என்னமோ அறுத்ததை வச்சு பேசுகிற ஆளாம். தஷ்ரீக் என்றாலே இந்த மாமிசத்தை உலர்த்தி போடுவாங்கல்ல, நம்ம சைடெல்லாம் உப்பு கண்டம் போடுவாங்க, அந்த மாமிசத்தை காய வைக்கிறது தாங்க தஷ்ரீக்கு. இல்லாட்டி அந்த நாளுக்கு ஐயாம தஷ்ரீக்னு பேர் வைக்கணும். மாமிசத்தை உலர்த்துகின்ற நாட்கள், அதுக்கு அர்த்தமே அதுதான். ஆ நீங்கள் உதவியாலும் கொடுக்கக்கூடாது, அப்படி எப்படி உலர்த்துறது? அப்போ ஐயாம தஷ்ரீக் பேர் ஏன் வச்சாங்க?
பேர் நம்மளா கொடுத்தோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் கொடுத்தாங்க. ஐயாமு தஷ்ரீகி குல்லஹா தபுஹன் அப்படின்னாங்க. ஐயாமு தஷ்ரீகி ஐயாமு அக்லின் வ ஷுர்பின்னாங்க. இந்த தஷ்ரீக்குடைய நாள் இருக்குதுல்ல, தஷ்ரீக் நாள் சொன்னா பிற பதினொன்று பன்னெண்டு பதிமூணு நம்ம தக்பீர்லாம் சொல்றோம்ல, அந்த நாள் தான் அது. சாப்பிடுகின்ற நாட்கள், அருந்துகின்ற நாட்கள் அப்படின்னாங்க. முஸ்லீம்ல பதிவு செய்யப்பட்ட அது அப்படின்னா பெருநாளை கொண்டாடுங்கன்னு அர்த்தம். அப்போ மூணு நாளைக்கு அடுத்து மூணு நாளைக்கு அதை அறுத்தா தானங்க நமக்கு பெருநாள். ஆ அதை அறுக்கக்கூடாது. அப்போ எங்கே நமக்கு பெருநாள்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க அது பெருநாள். நோன்பு வைக்க கூட தடை செஞ்சுருக்காங்களே. பெருநாளைக்கு அடுத்து மூணு நாள் வருது தஷ்ரீக் நாள், நோன்பு வைக்க வேணாம்னாங்களேங்க. பெருநாள்ங்கிறதுனால சாப்பிடணும், அருந்துகின்ற நாட்கள். குர்பானி உதயானு கொடுத்தா தானே சாப்பிட முடியும். என்ன வகாபி என்ன நம்ம சொல்லுவாங்க, இல்லை இந்த பெருநாளைக்கு கொடுத்தீங்கல்ல அதை மூணு நாளைக்கு சாப்பிட்டுக்கிட்டே இருங்க அப்படிங்கிறாங்களே. சரி, பெருநாளைக்கு உதவியாக கொடுத்தவரு எல்லாரும் கொடுத்து முடிச்சிட்டாரு, அவரும் சாப்பிட்டாரு இல்லை. அப்போ இந்த மூணு நாட்கள் என்ன செய்வார் அவரு? சல்லல்லாஹு சொல்லிட்டாங்களே, உண்ணுகின்ற நாட்கள் அருந்துகின்ற நாட்கள். பெருநாளை கொடுத்து அப்படியே முடிஞ்சிட்டா அருந்துகின்ற நாட்கள் ம் நடக்கலப்போ, உண்ணுகின்ற நாட்கள் இல்லை. அப்ப எப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது பொருந்தும்? நீங்க உலகையை அந்த மூன்று நாட்களில் கொடுத்தால்தான் பொருந்து. இது எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. ஐயாமு மாலுமாத்து ஹஜ்ஜுக்குன்னு இருக்குதான். அப்ப இந்த ஹதீஸ்கெல்லாம் என்ன செய்யறது? சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, ஐயாமு தஷ்ரீக்கு குல்லுஹா தபுஹுன், தஷ்ரீக்குடைய எல்லா நாட்களும் அறுத்து பலியிடுகிற நாட்கள். அகமதுல இருக்குதுல்ல, நீங்க வானாங்கிறீங்க. இதுக்கு ஒரு, ஒரு பதில் ஒன்று வச்சிருப்பாங்க, இருக்குது அது லைஃபான ஹதீஸ். என்னமோ லைஃபான ஹதீஸெல்லாம் பின்பற்றுறது இல்லை அவ வாழ்க்கையில அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அன்றாடம் தொழுகையில நெஞ்சுக்கு மேல கை கட்டுறாங்க, பக்கா பலவீனமான ஹதீஸுங்க. எத்தனை தான் சொல்லிட்டோம், பலவீனமான ஹதீஸை வச்சுக்கிட்டு நீங்க நெஞ்சில கை கட்டுறீங்க. பலவீனமான ஹதீஸ் சொல்றதுக்கு உங்களுக்கு எங்க இருக்கு தார்மீக உரிமை? கிடையாது. டெய்லி இப்படி கை கட்டுவாங்க லைஃபான ஹதீஸ். நீங்க வேண்டாம் சரி நிரூபிச்சிருங்க, லட்ச ரூபா பரிசு அறிவிச்சு பல வருஷம் ஆகி போச்சு, இன்னும் யாரும் முன்னு வரல. அப்ப அப்படி இருக்கும் பொழுது நீங்க பலவீனமான ஹதீஸை வச்சு அமல் செஞ்சுட்டு இருக்கும்போது மற்றவங்க செஞ்சா ஆ, அது பலவீனம் தட்டுறதுக்கு ஓ, செய்கிற வழி வரும். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின் பிரகாரம் நம்ம செய்யணுங்கிறது. அடுத்ததாக இறந்து போனவர்களுக்கு நம்ம கொடுக்கலாமா? சில பேர் கேட்குறாங்க, கொடுக்கலாம், இறந்து போனவங்களும் கொடுக்கலாம். காரணம் என்ன? அலி ரலியல்லாஹு அன்ஹு இரண்டு ஆடுகளை கொடுப்பாங்க ஒவ்வொரு வருஷமும். ஹனஷ் ரலியல்லாஹு அன்ஹு, இவங்க தாபிஈ, அனஸ் அல்ல ஹனஷ். இவங்க கேட்குறாங்க அலி ரலியல்லாஹு அவங்ககிட்ட, எல்லாரும் ஒன்று தானே கொடுக்குறாங்க, நீ மட்டும் ரெண்டு கொடுக்குறீங்களே, என்ன விஷயம்? அவங்க சொன்னாங்க, ஒன்று எனக்கு கொடுக்குறேன், அவுசானி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்னொன்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடம் வசியத்து செய்தார்கள், அன் உலஹைய அன்ஹு, அவர்களுக்கு நான் உலஹையா கொடுக்க வேண்டும் என்று. திர்மிதியிலே அபூதாவுதிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்.
ஆகவே முன் சென்றவர்களுக்கும் உதவியா கொடுத்து அதன் நன்மையை சேர்த்து வைக்கலாம் என்பதையும் இதில் புரிந்து கொள்கிறோம். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதுதான், உதஹியாங்கிற வணக்கத்தை ஒழுங்காக செய்து அதனுடைய நன்மைகளை முழுமையாக பெற்றிட எல்லாம் வல்ல இறைவன் தௌஃபீக் செய்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.